Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்கிறாங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழு முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் சனிக்கிழமை நீங்கள் முக்கியமான ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்க ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல சுபிட்சம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் வாழ்வில் சிறந்த சுபிட்சத்தை பெறவும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறவும் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது நண்பர்களே. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கோழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான சு சுபிட்சமான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்தில் புதன் பகவானும் அமர்ந்துள்ளனர்.
ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கோர்ட் கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய வகையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் என்பதால் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களின் வழியில சில சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது மனம் இன்றைய தினம் நல்ல பக்குவமாக செயல்படுங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல விஷயங்களை உங்களது மனம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும் என்கிறதுனால கண்டிப்பாக அனைத்து விதமான புதிய முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் தாட்ஸோட முன்னேற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன வாழ்க்கையில சுவாரஸ்யமான சில சம்பவங்கள் நடந்து போனாலும் இன்றைய தினம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொமான்ஸ்க்கு இன்னைக்கு கண்டிப்பாக தகுந்த தருணங்கள் உங்களுக்கு அமையாது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உண்மையாக இருக்க முடிந்த அளவு முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். இன்றைய தினம் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு தானாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேர்ந்ததுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாவே அமையுங்க. புதுவிதமான ஒரு சிந்தனைகள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு கிரியேட்டிவான நல்ல ஒரு பாசிட்டிவான தாட்ஸை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் மண்டை வெயிட் காட்டாம தற்பெருமை இல்லாமல் நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களே அறியாமல் நீங்கள் அப்படி நடந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் தற்பெருமை குறித்த எண்ணங்களை ஒழித்து விடுவது நல்லது நண்பர்களே. அது உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செலுத்துவதற்கு உதவிகரமாக அமைத்து தரும். இந்த தினம் நண்பர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில பெற முடியும் நண்பர்களே. உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. வியாபாரத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னும் கூடுதலான லாபங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் வாகன பயணங்களின் போதும் கூட நீங்கள் கொஞ்சம் அலட்சியமாக இல்லாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் நல்லாவே இருக்கும் நண்பர்களே. சக ஊழியர்கள் புதிய ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவாங்க. அதன் மூலமாக உங்க மனசுல இன்னும் கான்பிடென்ட் அதிகமாகக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மிக மிக நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் நேர மேலாண்மையை கண் கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் வாக்குவாதங்களை உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது திருமணமானவர்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம், லக்கேஸ் கலர் அமையும். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறதுனால அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய நபர்களை நீங்கள் அறிமுகமாக கிடைக்கப்படுறதுனால புதிய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் மனசுல புதிய விதமான சிந்தனைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அறிமுகங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு நீங்க தற்பெருமை இல்லாமல் நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று அமைதியாக உங்கள் வேலைகளை செய்வது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நண்பர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு கான்பிடென்ட்டாக நீங்கள் செயல்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். வாகன பயணங்கள்ல நீங்க வேகம் தேவையில்லை, விவேகமாக செயல்படுங்க. மேலும் உங்க மனசுல எந்த விதமான சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை இல்லாமல் நீங்க தளர விட வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி தருங்கிறது மறந்துடாதீங்க. உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.